Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் நம்மளுக்கு தேவையான மிகவும் முக்கியமான ஆன்மீக தகவலை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வளமான வாழ்க்கை அமைய வாங்க வேண்டிய பொருள், குரு அருள் பெற வாங்க வேண்டிய பொருள், குலதெய்வத்தோட அருள் பெற ஏற்ற வேண்டிய தீபம், கஷ்டங்கள் தீர சொல்ல வேண்டிய முருகர் மந்திரம், தனவசியம் ஏற்பட சொல்ல வேண்டிய வராகி அம்மன் மந்திரம், இதை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாருக்கும் மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தரோட ஆசையம் என்னென்னா மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும் அப்படின்றது தாங்க. அந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய அனைத்து விதமான பொருட்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா பண வரவு அப்படின்றது அதிகரிக்கணும். பண வரவு அதிகரிக்கணும்னா அதுக்குரிய முயற்சிகளையும் உழைப்பையும் நாம் செய்யணுங்க. இப்படி முயற்சிகளையும் உழைப்பையும் செய்வதன் மூலம் மட்டும் இல்லாமல் தெய்வத்தோட அருளை நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சாதான் நம்மளால் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சிகரமான வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எந்த பொருளை நாம் என்னைக்கு வாங்கிட்டு வரணும், மகிழ்ச்சிகரமான வளமான மங்களகரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினச்சி அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறவங்க தங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கும் அதே சமயம் எந்தவித தடைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் கண்டிப்பான முறையில் நவகிரகங்களோட அருளாசி அப்படின்றது வேணுங்க. நவகிரகங்களின் அருளாசியோடு தெய்வங்களின் அருளும் இருந்தால் தான் ஒருத்தரால் வளமான வாழ்க்கையை வாழ முடியும். அப்படி வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு கிரகத்தோட அருள்னா அது குரு பகவான் தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவின் பார்வை நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும், படிப்பில் சிறந்து விளங்கணும் அப்படின்னாலும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் அவருக்கு குருவோட பார்வை அப்படின்றது சாதகமாக இருக்கணுங்க. அப்போ தான் அவருடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட குரு பகவானுக்குரிய பொருளாக கருதப்படுவது தாங்க மஞ்சள். இந்த மஞ்சளை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தால் குரு பகவானோட அருள் அப்படின்றது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வெள்ளி மஞ்சளோ, குண்டு மஞ்சளோ, கஸ்தூரி மஞ்சளோ அல்லது மஞ்சள் தூளோ இதை நம்ம வாங்கி வந்து வீட்டில் வச்சுக்கணுங்க. மஞ்சள் எந்த அளவுக்கு வீட்டில் இருக்கோ அந்த அளவுக்கு மங்களங்கள் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோடு மட்டும் இல்லாமல் மஞ்சளை தினமும் நம்முடைய நெற்றியில் வைத்துக்கொள்வதன் மூலமும் குரு பகவானோட அருளை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட மஞ்சளை என்னைக்கு வாங்கணும் அப்படின்றது தாங்க இதில் இருக்கிற சூட்சமமே. அப்படிப்பட்ட மஞ்சளை திங்கக்கிழமை அன்னைக்கு எந்த நேரத்தில் வேணுமானாலும் நாம் வாங்கி வந்து வீட்டில் வைக்கிறதன் மூலம் நமக்கு வளமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி, முகத்திற்கு தேய்த்து குளிக்கும் மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி, அதை நாம் திங்கக்கிழமையில் எந்த நேரத்தில் வேணுமானாலும் வாங்கிட்டு வரலாங்க. ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரம் எதுவுமே பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. திங்கக்கிழமையில் வாங்கணும், அதுதாங்க ரொம்ப முக்கியம். இப்படி தொடர்ந்து திங்கக்கிழமை தோறும் நாம் மஞ்சளை வாங்கி வந்து வீட்டில் வைக்க குரு பகவானோட அருளானது பரிபூரணமாக ஏற்பட்டு வளமான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியுங்க. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு உகந்த கல்லுப்பை வாங்கிட்டு வந்தால் எந்த அளவுக்கு நமக்கு செல்வ வளம் சேருமோ அதே போல் தாங்க திங்கக்கிழமையில் மஞ்சள் தூள் வாங்கிட்டு வரும்போது குரு பகவானோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் எந்த கிழமையில் மஞ்சள் தூள் வாங்கியிருந்தாலும் ஒரு தரம் திங்கக்கிழமையில் வாங்கி பாருங்கள். உங்களுக்கு என்ன நல்ல மாற்றங்கள் நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து குலதெய்வம் நம்ம வீட்டிலேயே தங்குவதற்கான ஒரு எளிமையான தீப வழிபாடை பற்றி பார்க்கலாங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் மற்ற தெய்வங்களோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும். நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டாலும் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ வழிபாடு அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நாம் வசிக்கும் வீட்டில் குலதெய்வத்தோட அருள் கிடைப்பதும் முக்கியந்தாங்க. குலதெய்வத்தோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைச்சாதான் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும். நமக்கு ஏற்பட்டிருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்துக்குரிய வழிபாட்டு முறைகள் ஒவ்வொரு விதமாக இருக்குங்க. ஐயனார், கருப்பசாமி, மாரியம்மன், பெருமாள், முருகன் இப்படி பல தெய்வங்களும் பல பேருக்கு குலதெய்வங்களாக இருக்குங்க. அப்படி இருக்கும்போது அந்த தெய்வத்திற்கு உகந்த வழிபாட்டை தான் நம்ம மேற்கொள்ளணும். ஆனால் இந்த வழிபாடு அப்படின்றது அனைத்து விதமான குலதெய்வத்திற்கும் பொருத்தமான வழிபாடாக இருக்குங்க. தீபத்தில் நம்ம எந்த தெய்வத்தை வேணுமானாலும் ஆகர்ஷணம் செய்யலாம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த மாதிரி நம்ம ஆகர்ஷணம் செய்யணும் அப்படின்னா அந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை நம்ம முறையாக உச்சரிக்கணுங்க. அந்த வகையில் நம்ம குலதெய்வத்திற்காக ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அந்த விளக்கின் ஜோதியில் குலதெய்வத்தில் ஆகர்ஷணம் செய்யணுங்க. இந்த வழிபாட்டை குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாத நபர்களும் செய்யலாங்க. என்றைக்கு இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கிறோமோ அதுக்கு முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுக்கணுங்க. மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு பித்தளை தாம்பால் தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த சந்தனம் குங்குமத்தில் கொஞ்சம் அரகஜாவை சேர்த்துக்கணுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாசனை தாங்க நம்ம குலதெய்வத்தை வந்து நமக்கு ஈர்த்து எடுத்துன்னு வந்து கொடுக்கும். அந்த விளக்கு இப்போ மண் அகல் விளக்கு ஏற்றுறோன்னா மண் அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் அதுலேயும் அரகஜா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப குறிப்பிடத்தக்கதுங்க. நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றணுங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது குலதெய்வத்தை நம்ம மனசார நினச்சிக்கணுங்க. இந்த தீபத்தை பார்த்து ஹோம் ஹ்ரீம் குலதெய்வதாப்பியோ நமக, ஹோம் ஹ்ரீம் குலதெய்வதாப்பியோ நமக அப்படின்ற மந்திரத்தை 36 முறை சொல்லணுங்க. தொடர்ந்து 11 நாட்கள் இந்த தீபத்தை தினமும் ஏற்றி 36 முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கணுங்க. இப்படி உச்சரிக்கும் போது அந்த தீப ஒளியில் வந்து குலதெய்வம் ஆகர்ஷணமாகி நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அகல் விளக்கை சுத்தம் செய்யக்கூடாதுங்க. நீங்கள் எப்போது இந்த விளக்கை சுத்தம் செய்கிறீங்களோ அப்போ அந்த குலதெய்வமானது அந்த விளக்குலேருந்து வெளியேறிடும் அப்படின்றதுனால இந்த விளக்கை எப்போவுமே சுத்தம் பண்ணக்கூடாதுங்க. அதிக அளவு எண்ணெய் படிஞ்சிருக்கு அப்படின்னா அதை வந்து சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் பயன்படுத்தணுமே தவிர தண்ணீர் ஊற்றி கழுவக்கூடாது. இந்த மந்திரத்தை 11 நாட்கள் மட்டும் உச்சரித்தாலே குலதெய்வமானது விளக்கில் வந்து குடியேறிடுங்க. இதை தொடர்ந்து தினமும் இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கலாம். அதில் எந்த வித தவறும் கிடையாதுங்க. 11 நாட்கள் வரை உச்சரித்துட்டு அப்படியே விட்டுட்டாலும் தவறு கிடையாதுங்க. ஆனால் விளக்கை மட்டும் தினமும் ஏற்றணுங்க, சுத்தம் பண்ணக்கூடாது. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. குலதெய்வம் யாருமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. அந்த குலதெய்வமே உங்களுக்கு வழிகாட்டுங்க.
அடுத்து வந்து வெற்றி தரும் முருகர் மந்திரத்தை பற்றி பார்க்கலாங்க. என்னதான் சொன்னாலும் மனசு சமாதானம் அடையலை, என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டும்தான் என்னை தொடருது, எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் தோல்வி மட்டும்தான் கிடைக்குது அப்படின்றவங்க உங்கள் தலைவிதியை மாற்ற உங்கள் விதியை வெல்ல முருகப்பெருமானோட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சாதாரணமாக சரியாயிடுங்க. உங்களுடைய தோல்விகளும் படிப்படியாக வெற்றி பாதையை நோக்கி செல்லும். அது என்ன மந்திரம், எப்படி உச்சரிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்பிக்கையோடு மனசை ஒருநிலைப்படுத்தி முருகா அப்படின்னு கூப்பிட்டா போதுங்க. எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்யக்கூட கலியுகத்து கடவுள் முருகப்பெருமான். இந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் வேணுமானாலும் சொல்லலாங்க. காலை மாலை வேலை செய்கிற இடம், பிரச்சனைகள் வரக்கூடிய இடத்துல, இப்படி எந்த இடத்துல வேணுமானாலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாங்க. தவறு கிடையாதுங்க. அந்த மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் நமோ குமாராய நம, ஓம் நமோ குமாராய நம. இந்த ஒரு வரி மந்திரம் உங்களுக்கான வெற்றியை தேடி தருங்க. இந்த மந்திரம் சாதாரண மந்திரம் இல்லைங்க. முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் அருளிய மந்திரம். இந்த மந்திரத்தை உங்களுடைய நலனுக்காக எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாங்க. நல்ல வேலை கிடைக்க, நல்ல தொழில் செய்ய, தீராத நோய் தீர, அல்லது உங்களுடைய பிள்ளைகளின் படிப்புக்காக,
இப்படி எந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்றாலும் முருகப்பெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை சொன்னால் முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை உங்களுக்கு சீக்கிரமே நிறைவேற்றி வைப்பாருங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமான் முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு 108 முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறவங்களுக்கு தோல்வி அப்படின்றதே நிச்சயமாக இருக்காதுங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய தினம் அப்படின்றதுனால இந்த நாளில் சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு மிகவும் இக்கட்டான சூழ்நிலை வரும்போது, திக்கு தெரியாமல் தவிக்கும் போதும் இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா முருகப்பெருமான் உடனடியாக உதவி செய்ய வருவார்.
நம்பிக்கையோடு அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். அடுத்து வந்து வராகி அம்மன் தனவசிய மந்திரம். அஷ்டலக்ஷ்மிகளின் அருள் இருந்தால் அனைத்து விதமான செல்வங்களையும் நம்மளால் பெற முடியும். இந்த அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக திகழறவங்க தான் பைரவரும் வராகி அம்மனும். அஷ்டமி தினத்தன்று அஷ்டலக்ஷ்மிகளும் பைரவரையும் வராகி அம்மனையும் வழிபட்டு தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெறுகிறார்கள் அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. அதனால தான் அன்றைய தினத்தில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் அந்த காரியத்தில் லக்ஷ்மியின் அருள் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட அஷ்டலக்ஷ்மிகளுக்கு ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கும் வராகி அம்மனை தனவசியம் ஏற்படுவதற்காக எந்த முறையில் வழிபடணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வராகி அம்மனுக்குரிய தினமாக பஞ்சமி தினத்தன்று இந்த வழிபாட்டை நாம் ஆரம்பிக்கலாங்க. இந்த மந்திரத்தை தினமும் தொடர்ந்து காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலோ அல்லது இரவு 8 மணிக்கு மேலோ உச்சரிக்கலாம். முடிந்த அளவு பிரம்ம முகூர்த்த வேலையில் உச்சரிக்க பழகிக்கோங்க. பூஜை அறையில் வராகி அம்மன் படத்துக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அகல் விளக்குக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நாம் வந்து குபேர முத்திரை, ரெண்டு கையிலும் குபேர முத்திரை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இப்படி சொல்கிறதன் மூலம் வராகி அம்மனோட அருளால் நமக்கு தனவசியம் ஏற்படுங்க. நம்ம வாழ்க்கையில் எந்த வித குறையும் இருக்காது. செல்வ செழிப்புடன் வாழ முடியும். பணவரவிற்கு எந்த பஞ்சமும் இருக்காதுங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துடுங்க.
அந்த தனவசிய மகா மந்திரம் வராகி மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வராகி தேவியே நம.
க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கிரி தனம் வசிய வசிய ஸ்வாகா. இந்த எளிமையான மந்திரத்தை வராகி அம்மனை முழு மனதுடன் நம்பி தினமும் உச்சரிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக பணவரவு அதிகரித்து பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. இந்த தனவசிய மந்திரத்தை தினமுமே வராகி அம்மனுக்கு முன்னாடி சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை தரும். அப்படி சொல்ல முடியாதவங்க அட்லீஸ்ட் பஞ்சமிக்காவது இந்த தனவசிய மந்திரத்தை ஒரு 5லிருந்து உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லுங்கள். அத்தனை பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் பெண்களாகிய நமக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இதை வந்து நீங்களும் பயன்படுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.